அருணாச்சலம் மனோரஞ்சிதம் அவர்களின் மரண அறிவித்தல். தோற்றம் 29/5/1955, மறைவு 21/2/2025. நுணாவில் மேற்கு சாவகச்சேரியை வதிவிடமாகவும் பிறப்பிடமாகவும் கொண்ட திருமதி அருணாச்சலம் மனோரஞ்சிதம் அவர்கள் 21/2/2025 அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் அன்னலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மகளும், பேரம்பலம் அருணாச்சலம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற நடராசா மற்றும் வசந்தகுமாரன், விஜயகுமாரன், கோமதி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், மேனகா, சுகுணா, சத்துருசிங்கம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், காஞ்சனா, காலம் சென்ற லதாசினி மற்றும் அரவிந்தி, சயந்தி, பிரதாபன், துஷாபரன், திவாகர் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவராசா, பிரதீபன், கௌதமி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பிரியலதா, சிவாசினி, தஷ்வின், ஜெருஷிகன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். தகவல் குடும்பத்தினர். மேலதிக தொடர்புகளுக்கு கணவர் அருணாச்சலம் +94 77 96 72 340. மகன் பிரதாபன் ஆஸ்திரேலியா சக 61 449 744 699. மருமகன் சிவா சக 61 04 24 757 814. இம்மரண அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். இதுவரை அருணாச்சலம் மனோரஞ்சிதம் அவர்களின் மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.